விடை பெற்றது தேன் குரல். bhavatharaniயின் உடல் பண்ணைப்புரத்தில் நல்லடக்கம். ilayarajaவின் மகளும் பிரபல பின்னணி பாடகியுமான bhavatharaniயின் உடல் அவரது சொந்த ஊரான பண்ணைப்புரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. கல்லீரல் புற்றுநோய் காரணமாக இலங்கைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட பாடகி bhavatharani நேற்று முன்தினம் மாலை உயிரிழந்தார். நாற்பத்தி ஏழு வயதான bhavatharaniயின் இறப்பு தமிழ் திரையுலகையே பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள், bhavatharaniயின் ரசிகர்கள் என தொடர்ந்து நேரிலும் இணையத்திலும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கையிலிருந்து நேற்று மாலை விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்ட bhavatharaniயின் உடல் டி நகரில் உள்ள முருகேசன் தெருவில் உள்ள ilayaraja இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. நேற்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு அவரது உடல் அஞ்சலி செலுத்த வைக்கப்பட்ட நிலையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா உள்ளிட்டோரும் பல திரை பிரபலங்களும் கட்சி பிரமுகர்களும் நேரில் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து bhavatharaniயின் உடல் தேனி மாவட்டத்தில் உள்ள பண்ணைப்புரத்துக்கு இன்று கொண்டு வரப்பட்டது. பண்ணைப்புரம் லோயர் கேம்ப் முல்லை பெரியாற்றங்கரையில் உள்ள குருவனூத்து பாலம் அருகே உள்ள ilayarajaவின் குருகிருபா வேத பாடசாலை ஆசிரமத்தில் இறுதி அஞ்சலிக்காக அவரது உடல் வைக்கப்பட்டது. அவரது உடலுக்கு ஊர் மக்கள், உறவினர்கள் என அஞ்சலி செலுத்திய நிலையில் தொடர்ந்து அவரது இறுதிச் சடங்குகள் நடைபெற்றன. நேற்று மாலை அன்பு மகளே என ilayaraja இணையத்தில் பகிர்ந்த பதிவு மனதை உலுக்கும்படி இருந்த நிலையில் மகளின் இறுதிச் சடங்கில் பங்கேற்க தனி விமானம் மூலம் ilayaraja இன்று மதுரை வந்தடைந்தார். மேலும் bhavatharaniயின் சகோதரர்களான கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, ilayarajaவின் சகோதரர் கங்கை அமரன், பிள்ளைகளான வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, வாசுகி கர் உள்ளிட்ட சொந்தங்களும் பண்ணைப்புரத்துக்கு வந்தடைந்தனர். bhavatharaniயின் உடலுக்கு அவரது குடும்பத்தினர் இறுதி அஞ்சலி செலுத்தினர். அப்போது bhavatharani உடலுக்கு பட்டுச் சேலை போர்த்தி வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜா, பிரேம்ஜி ஆகியோர் இறுதிச் சடங்கு செய்தனர். இதனையடுத்து bhavatharaniயின் குரலில் வெளிவந்த மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலை அவரது குடும்பத்தினர் இணைந்து பாடி புகழஞ்சலி செலுத்தியது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. bhavatharaniயின் உடலுக்கு திருவாசகம் பாடப்பட்டு இறுதிச் சடங்குகள் நடைபெற்றன. தொடர்ந்து bhavatharaniயின் உடல் அவரது தாயார் ஜீவா மற்றும் பாட்டியின் நினைவிடம் அருகே நல்லடக்கம் செய்யப்பட்டது. தமிழ் சினிமாவில் சிறு வயதிலேயே பின்னணி பாடகியாக தன் பயணத்தை தொடங்கி இன்று இசையமைப்பாளராக வலம் வரும் bhavatharani தன் அப்பா ilayarajaவைப் போலவே தனித்துவமான மனதை வருடும் தேன் குரலுக்கு சொந்தக்காரர். ஆராவமுதே என ரமணர் பாடல் தொடங்கி என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அஞ்சலி உள்ளிட்ட திரைப்படங்களில் பாடி குழந்தை பருவத்திலேயே ஈர்த்த bhavatharani பாரதி படத்தில் இடம்பெற்ற மயில் போல பாடலுக்காக தேசிய விருதையும் பெற்றுள்ளார். இது சங்கீத திருநாளாம், தவிக்கிறேன், ஆத்தாடி ஆத்தாடி, ஒலியிலே தெரிவது என bhavatharaniயின் மென்குரலில் அமைந்த பாடல்களின் வழி அவர் என்றென்றும் இசைப்பிரியர்களின் மனங்களில் குடியிருப்பார் என்பது நிதர்சனம்.